எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே பெண்கள் மருத்துவம் படிக்கின்ற பெண்கள் மட்டுமல்லாது பெண் மருத்துவர்களும் தங்கள் தொழிலில் பெயர், புகழ், செல்வாக்கு, உயர் அந்தஸ்து பெற தஞ்சை மாவட்டம் பேராவூரணியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருமகளூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல சோமநாத சுவாமிக்கும் சுந்தராம்பிகை அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து தாங்கள் தொழில் புரிகின்ற இடத்திலே அன்றாடம் நெய் தீபம் ஏற்றி அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் ஓதி வணங்கி வர தங்கள் தொழிலிலும் மருத்துவத்துறையிலும் உயர்நிலை அடைவார்கள். சிவா.